அது மட்டும் சொல்ல வேணாம்னு மட்டும் கேட்டுக்கிறோம் உங்களுக்கு எப்படி இது ஒரு புதிய அனுபவமாக இருந்ததோ அந்த மாதிரி படம் பார்க்குற அத்தனை பேருக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் அதே போல் படம் பார்க்குற ஆடியன்ஸும் அதை வெளியே சொல்லாம கட்டி காப்பாத்தவன் எங்களுக்கு முன்ன நம்பிக்கை இருக்குது ஏன்னா அவங்களுக்கு கிடச்ச எக்ஸ்பீரியன்ஸ் மத்தவங்க கிடைக்கும் அது எப்படி ஐம்பதாவது படம் வந்து கரெக்டா ரஜினி சாருக்கு வந்து பாம்பு ஒரு இது இருக்குது சென்டிமெண்ட் அது வந்து படம் இட்டு அப்படின்ற மாதிரி அதை எப்படி மக்கள் கொண்டு வந்து சேர்த்திங்க பாம்பு எடுத்து இல்ல இது முதல்ல முதல்ல இது ஐம்பதாவது படம் நினைச்சு பண்ணல முதல்ல பண்ணல முதல்ல ஏற்கனவே அது இருந்தது அது நான் நடிக்கும்போது அது எப்படியா இருக்குன்னா அது ஒரு சூழலாகவோ அது ஒரு ஒரு சுச்சுவேஷன் ஆகவோ இல்லை அந்த வர இன்னொரு கதாபாத்திர தன்மையாகவோ அந்த மாதிரி ஒரு கணக்கில் தான் பாக்கணும் இல்லையே நீங்க சொல்றது எங்களுக்கு ஒரு கணக்கே தெரியல ஆனா அது இந்த மாதிரி மற்ற நடிச்சா உப்பு தொட்டி நடிக்கும்ன்றத எப்படி நீங்க செட்டிங் எடுத்துக்காதீங்க நான் இப்பதான் ஒரு விஷயம் சொல்லாதீங்கன்னு சொல்லுங்க தயாரி தயன் கிளைமேக்ஸ் மட்டும் இல்ல கிளைமேக்ஸ் மட்டும் இல்ல சில விஷயம் உங்களுக்கு பணமாக்கமா தெரியும் முதல்ல சொல்லுங்க பணமாக்கமா தெரியும் உங்களுக்கு இதை சொல்லணும் இதை சொல்லக்கூடாது நீ சொன்ன பிரச்சனை இல்ல இது சொன்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா அதெல்லாம் சொல்லாது பிரச்சனை இல்லை அதான் நீங்க சாரி உங்களுக்கு எது சொல்லலாம் சொல்லக்கூடாது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எதெல்லாம் சுவாரஸ்யப்படுத்துதோ தெரியாம இருந்த போது அந்த சுவாரஸ்யப்படுத்தினதையும் நீங்க தெரிவிக்க வேண்டாங்க வேண்டுகோள் வேண்டுகொடு வேண்டுக்கொடு ஏன்னா தமிழ்நாட்டில் நாற்பது நாப்பதாயிரம் பேர் ஐம்பதாவது நீங்க அடிக்கிறீங்களா இது ஒரு நல்ல கேள்வியா இருக்கு எப்படி நாற்பது நாற்பது தமிழ் மக்கள் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி ஐம்பது நூறு பேர் கொடுத்தாங்கன்னா கூட சந்தோஷம் எல்லாம் மக்கள் கிட்ட தான் ஒரு கேள்வி அதாவது படம் இரண்டு படம் வெற்றி படம் வாய்ப்பு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார்க்காக ஒரு கதை வச்சிருக்கேன் டபுள் ஆக்ட் அதை சொல்லிட்டீங்களா இல்ல சூப்பர் ஸ்டார்க்காக அடுத்த படத்துக்காக பார்க்க கூட மட்டும் இல்லை எல்லா கூட ஒர்க் பண்ண ஆசையா இருக்கு

படம் பார்க்காதவர் கேட்கிற கேள்வி ஆச்சு படம் பார்த்து நீங்க சொல்றீங்களே அப்படிங்கிற கரெக்டா அந்த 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 நடிப்புக்கு அந் இவங்க தான் கரெக்டாக சூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஏன்னா மணிகண்டன் வந்து செட்டெல்லாம் ரெண்டு மூணு சீன் வராது இருந்தாலும் ஆனால் பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும் இது போல் சிங்கம் புலி வர சீன்லாம் வேற லெவலில் ஆகும் அதை தான் நாங்கள் கேட்கறோம் பேர் நடிகர் பேர் அப்படிலாம் இது பாருங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது நம்ம இந்த ஒரு கதாபாத்திரம் சூஸ் பண்ணி பிறகு தேனப்பன் சாரு பாரதாஜ் சார் முதல்ல வணக்கம் எமோஷன் அப்புறம் அவங்க இல்லாட்டி அந்த வயசில் இருக்க வேற யாராவது தேவைப்படுறான் கரெக்டான அப்படி தானே ஸோ இவங்க கூட வேறு ஒர்க் பண்ணதுனாலையும் இவர் மேலே ஏற்கனவே நம்பிக்கை இருக்கிறதுனாலையும் அவங்க இருக்கும்போது இன்னும் ரொம்ப கோஆஆபரேட்டிவாக இருப்பாங்க நம்புவாங்க இப்போ தேனப்பன் சாரோடையும் பாரதா சார் இருக்கும்போது இவனோட போன படத்தை இந்த அனுபவத்தையும் இவன் வந்து இன்னும் ஒன்று செஞ்சு விட்ருவான் அப்படின்னு ஒரு இந்த பாசிட்டிவாக சொல்கிறது இருக்குல்ல அது படம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்கும் ஒரு ஒரு முறையும் சார் ஒரு கதையை பேப்பரில் இருக்க தாண்டி படம் ஆக்கும்போது இருக்கிற ப்ரெஷர் இல்லை நான் நினைச்சதெல்லாம் வருதான்னு தெரியாது இல்ல கிடைக்கிறத வச்சு அதை நினைச்சதை போல மாத்துறதுன்னு ஒரு கணக்கு இருக்குது ரெண்டுத்துக்கு நடுவுல போராட்டம் தான் இந்த ப்ரொடக்ஷன்ல இருக்கிறது ஆஹ் சோ அதுல தெரிஞ்சவங்க ஏற்கனவே வேலை பார்த்தவங்க இருக்கும்போது இன்னும் நம்பிக்கை இருக்கும் நம்ம அதை யாராவது போது அது ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேற எந்த விஷயம் ஏஜிட்டா சொன்னீங்க ஏஜ் நீங்க தான் கேட்டீங்கன்னா சொன்னீங்க இப்ப ஏஜிட்டா வன்மீ இப்போ பணம் ஃபுல்லா சக்ஸஸ்ஃபுல்லா வந்துருக்கு அன்னிக்கா நான் அப்பயும் உங்ககிட்ட ஒரு பதில் சொன்னேன் எனக்கு அதுல உடன்பாடு இல்ல கொஞ்சம் போர் அடிச்சாலுமே சில நல்ல கதைகள் வரும்போது அதனால அந்த கதவை திறந்து வச்சிருக்கேன் என்ன மூடல அது காரணம் நிறைய பேர் தாத்தாவெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன் நிறைய வருது பட் இருந்தாலும் எனக்கு மொத்தமா நோ இந்த வில்லனுக்கு நோ சொன்ன மாதிரி சப்போர்ட்டிங் ஆக்டருக்கு மாதிரி இதுக்கு ஏன் நோ சொல்லலைன்னா இந்த மாதிரியான யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படிங்கறது கதவை திறந்து வச்சுக்க உங்களுக்கு நான் அன்னைக்கே சொன்னேன் அதான் இப்ப சொன்னேன் நானே இந்த மாதிரி ஏதாவது ஒரு வரும்போது நமக்கு ஒன்னு ரெண்டு கணக்கு இல்லை நீங்க நல்லா வந்ததுன்னா பண்றதுக்கு என்ன உங்களுக்கு அவ்வளவுதான் கணக்கு அதாவது தொடர்ந்து பண்ணாலும் மக்களுக்கு போரடிச்சு சோ நீங்க வந்து ரொம்ப இந்த படம் பண்ணும்போது நமக்கு இது நம்பிக்கை இருக்குல்ல நீங்க பாப்பீங்க நாங்க நம்பணும் ஏதோ எனக்கு புடிச்சிச்சு அதுவும் சந்தோஷம் இப்ப நம்ம ஒரு கணக்கு போட்டு வேலை செய்யறோம் அது பார்த்து மக்களும் நீங்களும் பார்த்து கொண்டாடும் ஓகே நம்ம போட்ட கணக்கு ரீச் பண்றோம் அர்த்தம் சில லெவல் நடக்கணும் போட்ட கணக்கு எங்க தப்பு பண்ணியிருக்கணும் அர்த்தம் இதுதானே இதுல இருக்குது சோ இனிமே பண்ணணும் அப்படின்னா அது அமைஞ்சு போச்சுன்னா பண்ணுவோம் தொடர்ந்து பண்ணா அது மக்களுக்கு போறது பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்காது இப்போ இப்ப நானும் மக்களும் சேர்ந்து இப்படி ஒரு படம் பண்ணிட்டோமா

என்ன பொறுத்த வரைக்கும் ஐ திங்க் கொடுத்த ரோல் அவ்வளவுதான் இருக்கு ஆனா கொடுத்த ரோல் நல்லா பண்ணியிருக்கு அந்த பேசிக்கலி முன்னாடியே சொன்னாங்க அந்த ஃப்ரெண்டுக்கு கரெக்டான சப்போர்ட் எங்கே இருக்கணும் அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ற ஒரு கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன் பட் இஸ் ப்ரிவிலிஸ் ஸ்டு டே பாட் வெரி வெரி குட் ஃபெல் நீங்க எல்லாமே பார்த்து வெளியில வரும்போது கண்ணுல யூ நோ யூ ஆல் ஹெட் இயர்ஸ் இன் யுர் ஐஸ் ஆனா அப்படி எல்லாம் பார்க்கும்போது அந்த செருப்பு இருக்குன்னு அது மட்டும்தான் அது எதுவும் பெரிய ஃபீட்பேக் சோ ஹாப்பி டு சீ திஸ் அண்ட் ஃபோர் மீ தி ப்ராப்ளம் ஃபர்ஸ்ட் டைம் ஆம் ஸ்டாண்டிங் பண்ட் அப் அப் பிரஸ் லைக் திஸ் என் தமிழ்நாடு ஆஸ்ட்ரூ மோவி சோ தேங்க்ஸ் யூ கமிங் ப்ரெஸ் அண்ட் முக்கியமா வந்து த ஒரு போலீஸா பார்த்தா கல்கி இருக்காரு செவரி சமரி ஓகே

ஒரே முன்னாடி சொன்னான் நன்மையும் தீமையும் பிரதார வாராங்க பிற மேலே செலுத்துகிற வெறுப்போ கோபமோ அந்த கத்திக்கு எப்பவுமே ரெண்டு பக்கம் கூர்மையாக இருக்கும் அது இன்னொரு பக்கம் இருக்கும்போது அது நம்மளையும் தாக்குங்கிறது ஸோ அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம சின்ன சின்ன அனுபவப்பட்டுருக்கலாம் அது ஒன்றா இருக்கலாம் ஸோ அதனால் இதுக்கு மேடம் சொன்ன நினச்சிக்கோங்களா ஆனது சார் பூஜா சார் ரெண்டாவது படம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் லாஸ்ட் எலமெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய வச்சு அதை ஒன்றும் ரொம்ப பில்டப் பண்ணி அதை மொட்டையாக்கி நீங்கள் இப்படி அப்படியெல்லாம் ஒரு கதையை தேர்ந்தெடுக்காம இப்படி ஒரு கதையை நன்றி நீங்கள் ஆரம்பத்தில் கதை கேட்கும்போது என்ன வீரியம் இருந்தாலும் அதே வீரியத்தோடு அந்த படம் முடிஞ்சது நீங்கள் நினச்சிக்கலாம் ஆமாம் ஏன்னா இப்போ நான் போன முறை ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தேன் அதில் இன்டர்வியூ சொன்னான்னு தெரியல நம்ம பேப்பரில் இருந்ததோட நம்ம பார்த்ததோட படம் நூறு மடங்கு ரொம்ப சிறப்பாக வந்திருக்குது அதுக்கு முக்கியமான காரணம் இயக்குனரும் தயாரிப்பாளரும் இல்லை டெக்னீஷியன் சொல்லலாம் இன்னொரு பெரும்பங்கு வந்து இந்த படத்தில் வேலை பற்ற அத்தனை கதாபாத்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த படத்தில் இவருக்கு பார்த்துலாம் இவர்னு வேற யாரையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல அந்த மாதிரி அமைஞ்ச கதாபாத்திரம் எல்லாரும் அதை ரொம்ப பொறுப்பு இப்போ நட்டி சார் வரும்போது அது கொஞ்சம் எலிவேட் ஆகுது அருள்தாசன் இருக்கும்போது இப்போ கல்கி இருக்கும்போது வினோத் இருக்கும்போது அனுராக் காஷ்யப் சார் அவர் இருக்கும்போது அபிரா மேடம் இருக்கும்போது மம்தா பண்ணும்போது இப்போ நீங்கள் கேட்குறீங்களா மம்தாக்கு எப்படி நீங்கள் உங்கள் கேரக்டர் பற்றி கேட்டீங்க இல்லையா அந்த மாதிரி ஒருத்தரும் யார் மேலே எந்த போட்டியும் போடாமல் இன்செக்யூரிட்டியாக இல்லாமல் தன்னுடைய கதாபாத்திரத்தையும் தனக்கான ஸ்பேஸையும் ரொம்ப அழகாக கையாளணும்னு நினைச்சதாக இருக்கட்டும் அது அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதமாக இருக்கட்டும் இது எல்லாமும் சேர்ந்து தான் இந்த படம் இத்தனை மடங்கு வளர்ந்து வந்தது நான் வந்து பேப்பரில் பார்க்கும்போது அதை கற்பனை பண்ணும்போது என்னோடய கற்பனையில் எப்படி ஒரு படமாக அது இல்லை ஸோ அந்த படம் நடந்த விதம் நடக்கிற லொக்கேஷன்ஸ் அந்த வீடு எல்லாமே சேர்ந்தா இந்த படத்துக்கான ஒரு பெரிய பிள்ளை சார் நான் உங்க ரசிகர்களுக்கு இதை விட பூஸ்டப்பா இன்னும் கதைகள் கொடுப்பீங்களா சார் சார் நான் என்ன வேணும் எனக்கு எனக்கு தெரியாது சார் இப்ப பண்ணதும் எனக்கு தெரியாது சார் அது நடந்தது இப்போ நீங்க பார்த்து முடிச்சு அந்த கேள்வி கேட்குற வரைக்கும் நீங்க என்னவா பிஹேவ் பண்ண போறீங்கன்னு நான் எதிர் ஒரு சூழ்நிலை எதிர்பார்க்கல பயத்தோட தான் இருந்தேன் நான் எல்லா படத்துக்கும் இதுதான் நடக்கும் அதனால இதுல வந்து எப்பயுமே ஓவர் கான்பிடன்ட் ஒண்ணு கிடையாது ஆனா நம்ம நம்ம என்னதான் நம்ம செஞ்சாலும் அது அடுத்தவங்க பார்த்து சொல்லும்போது தான் தெரியும் அது அதோட இது போய் நாம என்னவா வேலை செஞ்சிருக்கோம் ஸோ அதனால வந்து எப்பயுமே அந்த பிளானும் அந்த திட்டமும் கிடையாது பண்றதை பார்த்து ஏற்கனவே தவறுகள் பண்ணி தான் தவறுகள் இல்லாம அடுத்து முன்னாடி ஸ்டெப் வைக்கிறதோட சரி சார் வேற ஒண்ணும் இல்லை ரொம்ப நன்றி எல்லாருக்கும் இங்க வந்து படம் பார்த்ததுக்கு அம்மா இந்த படத்துக்கு வரும்போது அது தேவையில்லாதுன்னு நினைக்கிறேம்மா சரிங்களா

நீங்க சொல்ற அளவுக்கு அது சொன்னார்ல அந்த இடத்துல ஒரு திருடனுக்கு போலீஸ்ன்னு பேர் வைக்கும்போது அது ஒரு பண்ணு இருக்குல சொல்லும் போது கேட்கும் மத்தவங்களுக்கு ஷாக் ஆகல நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது அது ஒரு பண்ணு தான் சார் என்ன காப்பாத்திட்டேன் நானும் காப்பாத்தல சார் அவனுக்கு அவனுக்கு இன்னமும் பழக்கம் இல்ல திரு திருந்து வந்து அவன் நிஜமாவே அவன் இன்னசென்ஸ் தெரியாது நீங்க இன்னும் ஒரு ரெண்டு படம் கழிச்சு நாளா முத படம் ரெண்டா படம் ரொம்ப பயன்படுத்தேன் பழகிறது தான் வேற என்ன Uh, yeah. Yeah. Thank you sir. Thank you, sir. Thank you.